சிரியாவில் இடைக்கால அரசு குறிவைக்கும் மூன்று முக்கிய விஷயங்கள். சிரியாவில் இருந்த இடம் தெரியாமல் வாரிசு அரசியல் போய்விட்டது. கிளர்ச்சி படைகளால் சுதந்திர காற்றை வீச தொடங்கிவிட்டனர் மக்கள். நிச்சயம் ஆட்சி மாற்றம் வேண்டும் என நினைத்த மக்களுக்கு வரப்பிரசாதமாக புதிய அரசின் பிரதமராக முகமது அல் பஷீர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். முகமது அல் பஷீர் பொறுப்பேற்ற முதல் நாளிலேயே முக்கிய தலைவர்களுடன் அவர் ஆலோசனை மேற்கொண்டார். ஆலோசனைக்கு பின் உரை நிகழ்த்திய பஷீர், வரும் 2025 மார்ச் 1ஆம் தேதி வரை இந்த இடைக்கால அரசு நீடிக்கும் என தெரிவித்தார். தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வந்ததாக கிளர்ச்சி படைகள் அறிவித்த நிலையில் அரசும் கிளர்ச்சி படைகளிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதனிடையே அங்குள்ள செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு பேட்டியளித்த சிரியாவின் இடைக்கால பிரதமர் முகமது அல் பஷீர் மூன்று முக்கிய நோக்கங்களை தெரிவித்திருந்தார். அனைத்து சிரிய நகரங்களிலும் பாதுகாப்பு மற்றும் நிலைத்தன்மையை மீட்டெடுப்பது, உலகம் முழுவதும் சிதறி போயிருக்கும் மில்லியன் கணக்கான சிரிய அகதிகளை மீண்டும் நாட்டிற்கு அழைத்து வருவது, மின்சாரம், உணவு, தண்ணீர் போன்ற அத்தியாவசிய பொருட்களின் பற்றாக்குறையை முடிவுக்கு கொண்டு வருவது என இவை மூன்றும் அரசின் முக்கிய நோக்கங்களாக அவர் கூறியிருக்கிறார். இந்த 3 மாத கால ஆட்சியில் பஷீர் தெரிவித்த விஷயங்கள் சாத்தியம்தானா அல்லது கண் துடைப்பு வாக்குறுதிகளா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்றும், இந்த இடைக்கால அரசு சிரியா மக்கள் எந்த அளவுக்கு ஒத்துழைப்பை தருவார்கள் என்பதை காலம்தான் பதில் சொல்லும்.